அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரத்திடமிருந்து தான் பெற்ற அதி உன்னதமான அனுபவங்களை பற்றியெல்லாம் வள்ளல் பெருமகனார் இங்கே வரிசைப்படுத்தி சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் அவருடைய உன்னதமான அனுபவங்களை தொடர்ந்து நாம் பார்த்து மகிழலாம். நலம் கொள புரிந்திடும் ஞான யாகத்திடை வளம் செழித்து எழுந்து வளர்ந்த மெய்க்கணலே, வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமெய்க்கணலே, எண்ணிய எண்ணிய எல்லாம் தர எனுள் நன்னிய புண்ணிய ஞானமெய்க்கணலே, வளமுறு சுத்த சன்மார்க்க நிலை பெறு நலமெலாம் அளித்த ஞான மெய்க்கணலே. கனல் என்று இங்கே எம்பெருமான் குறிப்பிடுவது சுத்த உஷ்ணத்தை. மெய்க்கணல் என்று சொல்லியதால் இது சுத்த உஷ்ணம் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். புறத்திலே இருந்து சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாக உடலிலே ஏற்படுவது அசுத்த உஷ்ணம் என்றாகிறது, பொய்க்கணல். தேகத்திற்குள்ளே கடுந்தவம் இயற்றி அதன் காரணமாக தேகத்திலே உருவாகக்கூடிய ஒரு சுகமான வெப்பம், அது மெய்க்கணல் என்றாகிறது. இந்த மெய்க்கணல் என்பது ஏற்பட ஏற்பட நம் உடலுக்குள்ளே மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். மெல்ல மெல்ல தேகம் என்பது பிரகாசம் பொருந்தியதாக மாற ஆரம்பிக்கும். அது காரணமாக எல்லா விதமான நலங்களும் நமக்கு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இவையெல்லாம் நடப்பதற்கு சூரியகலை சந்திரகலை ஆகிய இந்த இரண்டும் சரியாக சுழுமுனை மையத்திலே இணைந்து பிணைந்து சுற்றி சுழன்று அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த சுத்த உஷ்ணம் என்கிற ஆற்றல் பிறக்கும். அது மட்டுமல்ல, வேதங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விளக்கமும் இப்படிப்பட்ட சுத்த ஞானத்தை அடைவதற்கான விடயத்தை பற்றியே என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். நாதம் என்பது அண்ணாக்கு பாதையிலே சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து வேகமாக அழுந்தி சுற்றி சுழலும் போது ஏற்படக்கூடிய ஒரு ரீங்கார நாதம், ரீங்கார ஓசை. இந்த ரீங்கார நாதம், ரீங்கார ஓசை என்பது இந்த யோக பயிற்சியின் ஆரம்பத்திலே இருக்கும். அதன் பிறகு இந்த ஓசை என்பது விரிவாக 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 ஓசை குறைந்து போகும், ஆற்றல் என்பது பெருகி போகும். அது மட்டுமல்ல, நாம் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே ஈடேற ஆரம்பிக்கும். எதை நினைத்தோமோ அது எல்லாமே நம்மை நோக்கி வர ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, இதுகாரும் நாம் கொண்டிருந்த கர்மவினைகள் மெல்ல மெல்ல நீங்க ஆரம்பிக்கும்.
புண்ணியங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். புண்ணியம் என்பது எது? ஜீவனை மேன்மைப்படுத்துவது புண்ணியம், ஜீவனை நாசப்படுத்துவது பாவம் என்றாகும். இது பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாவம் என்பது ஜீவனை நாசம் செய்து கொள்வது, புண்ணியம் என்பது ஜீவனை காப்பாற்றுவது என்று சொல்லியிருந்தார். அந்த வகையிலே ஞான மெய்க்கணல் என்பது ஏற்பட்ட போது தனக்கு புண்ணியம் கிடைத்தது, அதாவது ஆன்மாவிற்கு பிரகாசம் கிடைத்தது என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சுத்த சன்மார்க்க நிலை என்பது அப்போது எனக்கு வாய்த்தது என்று குறிப்பிடுகிறார். இப்போது சன்மார்க்கம் என்றால் என்ன, அது எப்போது வரும் என்பதற்கு ஒரு விளக்கத்தை வள்ளல் பெருமகனார் கொடுத்து விட்டார். எப்போது அதை சன்மார்க்கம் என்று கொள்ளலாம்? தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை நோக்கி மனத்தை செலுத்தி எப்போது ஜீவனை தொட்டு ஜீவசக்தியாகிய வாயு அணைந்து நிற்கிறதோ அப்பொழுதுதான் அது சன்மார்க்கம் என்றாகிறது. அதுவரையிலும் அது சன்மார்க்கம் அல்ல என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வள்ளல் பெருமகனாரின் அனுபவங்கள் நம் அனைவரையும் மேன்மைப்படுத்தக்கூடியவை என்பதை இங்கே நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றன. இரவொடு பகல் இலா இயல் பொது நடமிடு பரம வேதாந்த பரம் பரஞ்சுடரே, வரநிறை பொதுவிடை வளர்திரு நடம்புரி பரமசித்தாந்த பதி பரஞ்சுடரே, சமரச சத்திய சபையின் நடம்புரி சமரச சத்திய தற்சுயம் சுடரே, சபை எனது உளம் எனத்தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. இரவு பகல் இல்லாத இடம், அந்த இடத்திலே ஆண்டவன் நடனமாடிக்கொண்டிருக்கிறான். இரவு என்று சொன்னால் சந்திரகலையை குறிக்கும், பகல் என்று சொன்னால் சூரியகலையை குறிக்கும். இந்த இரண்டும் இல்லாத இடம், இந்த இரண்டும் சங்கமிக்கக்கூடிய அந்த இடம் என்பது சுழுமுனை மையம். அந்த சுழுமுனை மையத்தில் நின்று நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடியது ஜீவனின் தத்துவம். அதுதான் வேதாந்தத்தின் பரம் சுடர் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, பொது பொது என்று சொன்னால் சகலத்திற்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஸ்தானம். ஜீவனே சகலத்திற்கும் சாட்சியாக இருக்கிறது. உடல் வாழ்க்கைக்கும் அதன் பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கும் ஜீவனே சாட்சியாக இருக்கிறது, பொதுவாக இருக்கிறது. அந்த பொது என்பது ஜீவனின் சன்னிதானமே. அந்த ஜீவனின் சன்னிதானத்திலே ஜீவன் என்பது ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆனந்த தாண்டவத்தின் காரணமாகவே கால்களை மாற்றி மாற்றி ஆடிக்கொண்டிருக்கிறது. மாற்றி மாற்றி அசையக்கூடிய கால்கள் சந்திரகலை சூரியகலை என்றாகின்றன. அது காரணமாகவே உடல் இயக்கம் ஏற்படுகிறது. இந்த உடல் இயக்கத்தை சரியாக விளங்கி கொண்டு தனக்குள்ளே ஆத்ம தத்துவத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒருவன் யோக சித்தியை பெறுவான் என்பது வள்ளல் பெருமகனாரின் வாக்காக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தான் இங்கே பயிற்சி செய்யக்கூடிய சுழுமுனை மையம் என்பது சமரச சத்திய சபை என்று குறிப்பிடுகிறார். சத்தியம் என்றால் உண்மை, சமரசம் என்றால் எந்த விதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் நேரே நிற்கக்கூடிய உண்மை என்றாகிறது. உண்மையிலே உண்மையான உண்மை, பொய்யான உண்மை என்று இரண்டு இருக்கின்றனவா என்றால் ஆம், இருக்கின்றன. உண்மையான உண்மை என்பது உளமாற உணர்ந்து புரிந்து ஏற்றுக்கொண்டு விட்ட உண்மை.
பொய்யான உண்மை என்பது தகவலாக சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னமும் அதை பற்றிய முழுமையான அனுபவம் அறிவு ஏற்படவில்லை என்று கருதுவது. இங்கே சமரச சத்திய சபையின் சத்தியத்திற்கு தன்னுடைய சுடர் பிரகாசித்தது என்று சொல்லுவதை பார்க்கும்போது உண்மையின் தத்துவத்தை ஓதி உணர்ந்து உள்ளிலே உணர்ந்து கொண்டு விட்டேன் என்பதாக வள்ளல் பெருமகனார் கூறுவதாகவே புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், தனது மனம்தான் சபை, அந்த சபைதான் பொது, அந்த பொதுவிலேதான் பராபரம் நடனமாடிக்கொண்டிருக்கிறது. அந்த பராபரத்திற்குத்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று பெயர். எனக்கு அபயம் அளித்தது, ஞானம் அளித்தது, பிரகாசம் தந்தது, அமுதத்தை அளித்தது, இவை எல்லாவற்றையுமே இரக்கத்தின் பேரிலே அருட்பெருஞ்சோதி என்கிற பராபரம் எனக்கு கொடுத்தது என்று வள்ளல் பெருமகனார் தன்னுடைய அனுபவத்தை இங்கே பதிவு செய்கிறார். மருள் எலாம் தவிர்த்து வரம் எலாம் கொடுத்தே அருள் அமுது அருத்திய அருட்பெருஞ்சோதி. வாழி நின் பேரருள் வாழி நின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியாவகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி. இங்கே ஞானம் வர வேண்டும் என்றால் உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய மன ஓட்டம் நின்றாக வேண்டும். பஞ்ச பூதங்கள் பஞ்ச புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மன ஓட்டத்தை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். உலகியல் சம்பந்தமான விடயங்கள் சிறிதளவும் தன்னுடைய உளத்திலே வந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட பக்குவத்தை நான் அரும்பாடுபட்டு வளர்த்து கொண்டேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். இதை அனுபவப்படுத்தி பார்க்கும்போது பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். அருளை பெறுவதற்கு மருள் என்பது தடையாக இருக்கும். மருள் என்பது என்ன? நல்ல நிலையிலே ஒருவர் ஞானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பார். அப்போது திடீரென்று அவரை சந்தித்த ஒருவர், அவர் சந்தித்த விடயம் ஒன்று அவரை குழப்பி விட்டுவிடும். ஒருவேளை நாம் சரியான ஞானப்பாதையிலே பயணிக்கவில்லையோ, ஞானத்திற்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதோ என்பதாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார். இந்த குழப்பம் என்பது மருள் என்றாகிறது. இதுபோல தனக்கும் பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டன. நாம் செய்யக்கூடிய பயிற்சி சரிதானா? சரியான பாதையிலே பயணிக்கிறோமா? உண்மையான ஞானத்தை நாம் அறிவதற்கு தகுதி பெற்றிருக்கிறோமா என்கிற தயக்கம் குழப்பமெல்லாம் தனக்கும் வந்தது. அந்த தயக்கம் குழப்பத்தை எல்லாம் பராபரம் தீர்த்து வைத்தது. அது காரணமாக எனக்கு ஞானம் கிடைத்தது. அந்த ஞானத்தை தந்த அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடிகளை வணங்குகிறேன், அவரை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். எல்லோரும் துச்சமென மதித்து ஒதுக்கக்கூடியவனாகவே தான் இருந்ததாகவும், தன்னையும் ஒரு பொருளாக மதித்து தன்னையும் தன் மைந்தனாக ஏற்றுக்கொண்டு ஞானத்திற்கு தகுதியுடையவனாக தன்னை தேர்ந்தெடுத்து பராபரம் இரக்கத்தின் பேரிலே தாயாகவும் தந்தையாகவும் வீற்றிருந்து தன்னை வளர்த்து ஆளாக்கி மேல்நிலைப்படுத்தியதாக வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, புறத்திலே எங்கேயோ ஆண்டவன் இருக்கிறான், பராபரம் இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருந்த எனக்கு ஆறுதல் தந்து, நான் இருப்பது உன்னுள்ளேதான், உன்னுடைய உளத்திலேதான் நான் இருக்கிறேன் என்று உறுதிப்படுத்தியது பராபரம். அது காரணமாக தனக்கு கிடைத்தது உன்னத அனுபவம் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார்.
சிறுநெறி செல்லா திறன் அழித்து அழியாது ஒரு நெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் ஊர் ஆக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீருறச் செய்து உயிர்த்தரம் பெற அழியா வகை பராபரம் வைத்தது என்று குறிப்பிடுகிறார். சிறுநெறி ஆரம்பத்திலே தான் சார்ந்திருந்தவையெல்லாம் சிறுநெறிகள் என்று வள்ளல் பெருமானார் இங்கே எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் அறிவிக்கிறார். சிறுநெறி என்பது எது? சிறு தெய்வங்களை நாடிச் சென்று வழிபடுவது, ஆலய வழிபாடு, உருவ வழிபாடு, பஜனைகள் செய்வது, மந்திர பாராயணம் செய்வது, இப்படியாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சிறுநெறிகள். ஒரு நெறி பெருநெறி என்பது தனக்குள்ளே இருக்கக்கூடிய பராபரத்தை சிந்தித்து தனக்குள்ளே இறைவனை வந்தித்திருப்பது பெருநெறி. அந்த பெருநெறி தனக்கு வருவதற்கு முன்பதாக தானும் சிறிது காலம் சிறுநெறியை பற்றியிருந்ததாக வள்ளல் பெருமகனார் வெளிப்படையாகவே சொல்லுகிறார். அந்த நிலையிலே இருந்து மீண்டெழுந்து சாகா கல்வி என்று சொல்லப்பட்ட உண்மையான யோக கலையை கற்பித்ததொரு மாத்திரமல்லாது தனக்கு தேர்ச்சியை கொடுத்து, பயிற்சியை கொடுத்து, முயற்சிக்கு வெற்றியை கொடுத்து தனக்கு சாகாவரத்தையும் பராபரம் தந்தது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, தனக்குள்ளே அன்பை விளைவித்தது பராபரம் என்று குறிப்பிடுகிறார். எல்லா உயிரிழத்தும் உண்மையான சமரசமில்லாத அன்பை செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு பராபரம் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். எந்த வகையிலும் எந்த விதமான இடர்பாடுகளுக்கு இடம் கொடுக்காமல், எவ்விதமான கேள்வியும் இல்லாமல், எவ்விதமான விசாரணையும் இல்லாமல் அனைத்து உயிர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்துவிட்டால் அதுதான் தூய அன்பு, உண்மை அன்பு என்றாகிறது. இதைத்தான் அன்பே சிவம் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். சிவத்தத்துவத்தை புரிந்து கொண்டு அன்பு வயப்பட்டு விட்டவர்கள் மற்ற உயிர்களிடத்திலே கோபம் கொள்வதோ மற்ற உயிர்களை புறக்கணிப்பதோ இயலாத காரியமாகிறது. உண்மையான அன்பு எப்போது வருகிறதோ அப்பொழுது மட்டுமே உண்மையான இன்பமும் ஏற்படுகிறது. என்னையும் உன்னையும் ஒன்றாக இணைத்து விட்டேன் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்லி என்னையும் உருவாக்கி என்னையும் இந்த உலகத்திலே நல்ல வண்ணம் வாழக்கூடிய ஒரு உயிராக மாற்றி அமைத்து கருணை மழை பொழிந்த பராபரத்தின் அன்பை எப்படி நான் போற்றி பாராட்டுவேன் என்று தனக்கு கிடைத்த பெரும் பேற்றை இங்கே வியக்கிறார் வள்ளல் பெருமகனார். அருள் அமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெருஞ்சோதி வெல்க நின் பேரருள் வெல்க நின் பெரும் சீர் அல்கல் என்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி உலக உயிர்த்தரல் எல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்யத் தந்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. முடிவுக்கு வந்துவிட்டார். தன்னுடைய பதிகத்தை நிறைவு செய்ய வேண்டிய இடத்திற்கு வள்ளல் பெருமகனார் வந்துவிட்டார். எனக்கு அருள் தந்தாய், அமுதளித்தாய், அருள்நிலையிலே என்னை மேலேற்றி வைத்தாய், என்னை பிரகாசிக்கும்படியாகச் செய்தாய். அதற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உமக்கு நன்றி. உன்னுடைய ஆற்றல் வெல்லட்டும், உம்முடைய பேரருள் வெல்லட்டும், உம்முடைய ஆற்றல் இந்த உலகம் முழுவதும் பரவட்டும், சகல உயிர்களுக்கும் அது சமமாகச் சென்று சேரட்டும். உம்மை நான் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன்.
இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான உயிர்த்தரர்கள் எல்லாம் ஒளி பெறட்டும். எல்லா உயிர்களும் ஆத்மபோதத்தை பெறட்டும். எல்லா உயிர்களும் நான் பெற்றதைப் போன்று ஐந்து தொழில்களையும் ஆற்றக்கூடிய ஆற்றல் பெற்று உய்யட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். எனக்கு தந்ததைப் போன்ற ஞானத்தை எல்லா உயிர்களுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நீர் கொடுப்பீராக என்று வேண்டுகிறார். போற்றி, உன்னுடைய பேரருளை போற்றுகிறேன், உன்னுடைய பெரும் சீரை போற்றுகிறேன், உன்னுடைய ஆற்றல் ஓங்கி இருக்கக்கூடிய அந்த நிலையை போற்றுகிறேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உம்மை நான் போற்றுகிறேன் என்று வள்ளல் பெருமகனார் இறைஞ்சுகிறார், பாடுகிறார், போற்றுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.